Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஒன் பார்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கட்டி கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி எடுத்தால் 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசினா ஒரு கைப்பிடி புதினா எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இது கூடவே சீரகம் 2 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 5-6 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன மிளகாயாக இருக்குங்க, நான் 5-6 ஆட் பண்ணுறேன். பெரிய மிளகாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 ஆட் பண்ணுங்க போதும். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு 10 பல் அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பிரிஞ்சி இலை 3, இது வந்து கிராம்பு இலை எங்கள் ரிலேஷன் கொடுத்தாங்க. கிராம்புக்கு பொதுவாக அந்த கிராம்பு இலை யூஸ் பண்ணிக்கலாம், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு, 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க நீள நீளமாக அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவு வதங்குதோ அந்த அளவு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் 1.5 ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எல்லாமே சுண்டி நல்லா எண்ணெய் திரண்டு வரணும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன், கெட்டி தயிர். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மசாலா தூள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி மிளகா ஆட் பண்ணியிருக்கனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி காரம் நான் எடுத்திருக்கேன். இன்னும் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வற்றி எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். நான் ஆல்ரெடி 2 டம்ளர் அளவு அரிசி ஊற வச்சுருக்கேன். நார்மலாக வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்படி நல்லா எண்ணெய் மிதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நாம் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணணும். இப்போ நம்ம அரிசிக்கு தகுந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தான் ஆட் பண்ணுவோம். ஒரு சிலர் வீட்டில் 1 டம்ளருக்கு 3 டம்ளர் கூட ஆட் பண்ணிக்குவீங்க. அதை கால்குலேட் பண்ணி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ரெகுலராக ரீல்ஸ் போட்டுட்ருக்கோம். அந்த பேஜும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா கொதி வந்துடும் தண்ணி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நெய் ஆட் பண்ணால் போதும். குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நெய் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நெய்யோட வாசம் வந்து போகாமல் இருக்கும். எவ்வளோ தேவையோ உங்களுக்கு நெய் அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மல்லித்தழையும் தூவி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் மட்டும் விட்டுடுங்க. சூப்பரான புதினா சாதம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. டக்குன்னு ஒரு லஞ்ச் பண்ணணும், இல்லை லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது டக்குன்னு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த ரைஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும் நமக்கு. மசாலா வாசம் இருந்தால் தான் என் பிள்ளைங்க நல்லா சாப்பிடும் அப்படிங்கிற உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Keep supporting and keep வாட்சிங். Thank you. Thank you so much.